ஃப்ரெண்ட்ஸ், டேய் ஆனா உண்மை நீ வாடா, நான் சொல்றேன்.
கூட்டு வந்திருக்கிற இப்படி
நம்ம அண்ணன் இவரு, அவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு.
என்னண்ணா
அவர் பேர் பேட்மேன் மோர் கடை.
பேட்மேன் மோர் கடையா?
ஆமா, நம்ம 1 மணிக்கு வந்தாலும் 2 மணிக்கு வந்தாலும் அண்ணன் கிட்ட எப்பயும் மோரும் இருக்கும், கூட காரா புந்தியும் இருக்கும். மோர்ல வச எல்லாருக்கும் ஜஸ்ட் அ மோர் பாய், அவ்வளோதான்.
என்ன சாப்பிட்ற?
அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அப்புறம் எப்படி போயிட்டு இருக்கு எல்லாம்?
ஏதோ போகுது. என்ன சாப்பிட்ற?
ஒன்றும் இல்லை, நாங்கள் பிளான் பண்ணி வந்தது மோர் குடிக்கலான்ட்டு.
ம்,
நீங்கள் ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லுங்க, அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்
மோர் இருக்கா?
மோர் சாப்பிட்றியா?
வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க, கேட்டுக்கலாம்.
என்ன சாப்பிட்ற? மோரா?
மோர் கொடுங்க ஃபர்ஸ்ட், அப்புறம் நம்ம சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
ஆ, உள்ள
என்ன கிஷோர், எங்க கூட்டு வந்தனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கியா?
ஆமாண்ணா, இந்த டைமுக்கு எங்க கூட்டு வந்தேனே தெரியாம தான் முழிச்சிட்டு இருக்கிறேன்.
ஆனா இந்த டைம்ல மோர் கிடைக்கிறத பத்தி நீ என்ன நினைக்கிற?
Wow, it's nice. Let's have it, man.
No bro, நீங்க சாப்பிடுங்க.
அருமைடா.
எல்லாரும் சொல்லுவாங்க வணக்கம் டா மாப்பிள்ள, தேனிலேருந்து, திண்டுக்கல்ல இருந்து, மதுரையிலேருந்து
நல்லா இருக்கு.
நம்ம பேட்மேன் கடையில இருந்து.
வணக்கம் டா மாப்பிள்ள, பேட்மேன் கடை.
காரா பூந்தி நல்லா இருக்கு மேலே போட்டுருக்கிறது.
ஆனா இந்த நைட்ல இந்த அளவுக்கு ஜில்லுன்னு மோர்
டீ இருக்கு, காஃபி, பூஸ்ட், ஹார்லிக்ஸ், மோர், samosa, bun butter jam.
plus காரா boondi, Samosa.
ஓ சம்சை.
அண்ணா எனக்கு இந்த சம்சா பார்த்தோன்னே ஒரு ஞாபகம் வருது. நம்ம ரயில்வே ஸ்டேஷன்ல சம்சை வடை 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 tea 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 coffee tea coffee அந்த மாதிரி ஒரு ஞாபகம் வருதுண்ணா. பேசாம உங்க கூட வேலைக்கு சேர்ந்துட்டுமா நானு? நீங்க என்னடா சொல்ற?
ஒரு ஆளுக்கு இங்க ஒன்றும் இல்லை.
சரி ரைட்டு விடுங்க, அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் ஒன்றும் இதெல்லாம் பண்ணிட மாட்டோம்.
ஆ, சூப்பரா.
அண்ணன் முன்னாடியே பார்த்தேன் அப்படின்னா, பாத்தியாடா நண்பா, அண்ணன் கொடையுமா கரெக்டாக ரெடி பண்ணி எப்படி வந்திருக்காரு அப்படின்ட்டு.
எத்தனை குடிக்க? எத்தனை பேர் குடிக்க? ஒரு 4 பேர் குடிப்பீங்களா?
எவ்வளோ இந்த கொடை?
அதான் வேணுமா? 45. மழை பெஞ்சா மழை பெய்யுற மாதிரி இருக்குல்ல கொடை.
ஓ, அப்போ இது போட்டுக்கிறீங்களா?
ஆ, 57.
அப்போ எனி டைம் அண்ணனை வந்துட்டு வந்து பார்க்கலாம்.
எனி டைம் எப்போ வேணாலும் யார் வேணாலும் நம்பி வரலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அது ஒன்றும் நினைக்காதீங்க.
டெய்லி இருக்குங்க, டெய்லி கடை போட்டுருக்கீங்களா?
இப்போ எல்லாரும் நினைப்பாங்க என்னடா ஒரு மோர் வாங்கி குடிச்சிட்டு இருக்காங்க 3 பேர் அப்படின்னு.
டெய்லியும்.
உங்களுக்கு தெரியும்ல நம்ம சென்னை பேச்சுலர் எப்படின்ட்டு.
ஆமாம்.
1 week 2 or 3.
Only 1 week மட்டும்தாங்க வாங்குற சேலரியே கையில் நிற்கும், அதுக்கு மேலே எதுவுமே நிற்காது.
கேஸ் போடுமா? போட்டாச்சா?
1/3 தான் எப்பயுமே.
10ஆம் தேதி ஆயிட்டா நாங்களாம் கோடீஸ்வரன். அதுவே 11ஆம் தேதி ஆயிடுச்சுன்னா வச்சுங்களேன், நாங்களாம் இருக்கிறதுல ரொம்ப பிச்சைக்காரன்.
பிச்சைக்காரனுக்கும் கீழே தான்.
இதுதான் எல்லா பேச்சுலரோட லைஃபும்.
ஏன் மழை வேற வருது, என்ன கிளம்பலாமா? வெளியே வேற விழுந்துக்கிட்டே இருக்குது.
டேய்
ஏய் கம்முன்னுறா, அங்கே பாடுறா சின்ராசு.
அண்ணன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சிருக்காரு, எல்லாம் வச்சிருக்காரு, வெயிட் பண்ணு.
என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டு?
மழை இந்த மோர் நான் எப்படி இருக்கு, நீ என்னன்னா போலாங்கிற.
இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்னா நீ படிச்சதில்ல?
இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன மியூசிக்கல் வாசிக்க ட்ரம்மா?
அம்பர்லா.
ஓ, அந்த அம்பர்லாவா?
மழை டைம்ல வரும்போது நமக்கு எப்பயுமே கொடுக்குற ஒன்னே ஒண்ணு குடை, மழை குடை.
என்னண்ணா அது கொடையாங்கண்ணா?
ஆமா
கொடையை பார்த்துட்டு கொடையான்னு கேட்கிறேடிலாம் மனுஷனாடா.
இல்லடா, இவ்வளோ பெரிய கொடையை நான் பார்த்தது இல்லடா. அந்த ஏர்டெல் ஜியோலாம் வந்து சிம் வைக்கிறதுக்காக கொடை போடுவாங்கல்ல, அதுதான் நான் பார்த்துருக்கேன்.
ஆமா, இப்ப அதுக்காக அவர் வந்துட்டு ஏர்டெல் சிம்மியா வைக்க சொல்ல முடியும்?
போடு ஜம்முன்னு இருக்க.
என்னண்ணே?
பரவாயில்லையா, இந்த கொடையை வாங்கிட்டு போனால் ஒரு 10 பேர் தாராளமாக உள்ள நிற்க மாட்டேங்குது.
ஏய் பேசாம நம்ம ரெண்டு வண்டியை எடுத்துட்டு அழகா இந்த கொடையை பிடிச்சிக்கிட்டு ஜாலியா ஜிம்கானான்னு கிளம்பிடுவோம்டா. அண்ணே எனக்கு இதை பார்த்த உடனே நம்ம மதுரை அழகர் கோயிலுக்கு வந்துட்டு அந்த கொடை பிடிச்சிட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குன்னு.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
அமௌண்ட் இருக்கா?
ஆமா, பேலன்ஸ்க்காக
இது என்னன்னு 24/7 மழையா இருந்தாலும் வெயிலா இருந்தாலும் அண்ணன் எப்பயுமே செய்ய வேண்டாம் அப்படின்னா.
கண்டிப்பா.